சிங்களவர்களுக்கும் தமிழர்களுக்குமான ஒரு அடையாள ஒரு உரிமை பிரச்சனை, ஒரு அடையாள பிரச்சனை என்கின்ற சம்பவத்துக்கு பிறகு அதில் ஒரு முறுகல் ஏற்பட்டு இன்னும் தொல்பொருள் திணைக்களம் அதை ஒரு இறுக்கமான சூழ்நிலையை கொண்டு வர சந்தர்ப்பம் காணப்பட்டு அவங்களோட விகாரையை பெருசாக எழுப்பி கொண்டார்கள், அடையாளங்களை சேர்த்து கொண்டார்கள். அதுக்கு பிறகு இன்னொருத்தர் வந்து நாங்கள் உரிமை கோர்றதுக்கான விஷயங்களை இல்லாமல் இருந்தது. அதே நேரம் பிற பிற அதாவது வரலாற்று திரிவுகளையும் அங்கே சான்றுபடுத்தி இருக்கிறார். அது ஒரு பௌத்த அடையாளம் இருந்ததாகவோ அவர்கள் பௌத்தத்துக்கான சான்று இருந்ததாக குறிப்பிடலை. உண்மையில் அவர் அவற்றை வரலாற்று குறிப்புகள் தான் இன்றைக்கு வரைக்கும் பௌத்த எச்சங்களை சான்றுபடுத்துது. ஆனால் அது வந்து அங்கே இருக்கே இல்லை. பௌத்த அல்லது சிங்கள அரசு மிக நீண்ட நெடிய மிக நுணுக்கமான திட்டங்களை கொண்டு தான் இதை செயற்படுது. இப்போ அந்த விகாரை மிகப்பெரிய பிரம்மாண்டமான விகாரையாக இருக்குது. எந்த நேரமும் சுற்றுலா பயணிகள், சிங்கள அது ஒரு சுற்றுலாத்தலம், சுற்றுலாத்தலமாக வருது. எங்கள்கிட்ட இங்கே சரியான அரசியல் பலமோ அல்லது ஆள் பலமோ அல்லது இந்த விழிப்புணர்வோ இல்லாத காரணத்தால் இது இன்றைக்கு வரைக்கும் நீண்டு கொண்டு போகிற ஒரு பிரச்சனையாக அதை கை நழுவி போகின்ற ஒரு சிக்கலை காட்டிக்கொண்டு இருக்குது.
வணக்கம். மற்றும் ஒரு நேர்காணலில் இணைந்திருக்கின்றோம். குறிப்பாக இந்த நேர்காணலில் கன்னியா குறித்தான பிரச்சனைகள் தொடர்பாக எழுப்பப்படுகிற பல விடயங்கள் தொடர்பாக பேச போகின்றோம். அதே நேரத்தில் அங்கே இருக்கக்கூடிய சிவனாலயம் தொடர்பாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தொடர்பாக ஏராளமான விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாட இருக்கின்றோம். அந்த வகையில் அந்த ஆலயத்தினுடைய நிர்வாகத்தினுடைய செயலாளராக இருக்கக்கூடிய துஷ்யந்தன் அவர்கள் தான் எங்களுடன் இணைந்திருக்கின்றார். வணக்கம்.
வணக்கம்.
அந்த ஆலயம் வந்து தொல்லியல் திணைக்களத்தின் ஊடாக உள்வாங்கப்பட்டதன் பிற்பாடு ஏற்பட்டிருக்கக்கூடிய மாற்றங்கள் தொடர்பில் சொல்ல முடியுமா?
அனைவருக்கும் வணக்கம். நான் துஷ்யந்தன், கன்னியா வெந்நீரூற்று அறங்காவலர் சபையினுடைய செயலாளர். கடந்த பதினைந்து வருடமாக நாங்கள் இந்த கன்னியா வெந்நீரூற்று சிவனாலயம் தொடர்பான உரிமை போராட்டம், அந்த வழிபாட்டினை மீள கொண்டு வருதல் என்கின்ற விஷயத்தில் தொடர்ச்சியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு அரச அதாவது உப்புவெளி பிரதேச சபையினுடைய, அதாவது திருகோணமலை பட்டணமும் சூழலும் பிரதேச சபையினுடைய பராமரிப்பில் நீண்ட காலமாக இருந்த அந்த கன்னியா வெந்நீரூற்றும் அந்த பகுதியும் மாவட்ட செயலாளர் அவர்களால் ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு கையகப்படுத்தப்பட்டது. ஒரு அத்துமீறலான ஒரு, அதுவும் ஒரு பிரதேச சபையும் ஒரு அரச நிறுவனம், அந்த அரச நிறுவனத்தில் இருந்து ஒரு அத்துமீறலான முறையற்ற விதத்தில் அபகரித்து மாவட்ட செயலகம் அதை கையகப்படுத்தி தொல்பொருள் திணைக்களம் அதனுடைய பராமரிப்பை மேற்கொண்டிருந்தது. அந்த சம்பவத்துக்கு பிறகு அங்கே வழிபாடுகளோ பக்தர்களுக்கான ச ஒரு சராசரியான உரிமைகளோ இருக்கே இல்லை. அதோட வழிபாட்டு மக்களும் அந்த கெடுபிடிகள், அந்த யுத்த காலம் அல்லது அது நிறைவடைஞ்ச காலம் என என்ற காரணத்தால் மக்கள் நடமாட்டமும் குறைஞ்சி போயிருந்த காரணத்தால் அந்த வழிபாடுகள் முற்றுமுழுதாக குறைஞ்சி அல்லது விடுபட்டு போகிற சூழல் காணப்பட்டது.
இந்த நிலையில தான் அங்கே இருந்த பழைய ஆலயம், உண்மையில் அது பெரிய நீண்ட ஒரு நெடிய வரலாறாக தான் இருக்குது. கன்னியான்றது மிகப்பெரிய சைவ தமிழர்களுடைய ஒரு பூர்வீக அடையாளம். இந்த ராவணன் கால இதிகாச புராண கால வரலாறுகள் அது கொண்டிருக்குது. அதில் இருக்கிற நம்பிக்கைகளும் இந்த இந்த காலத்தில் மக்களுடைய தொடர்ச்சியும் அதை உறுதிப்படுத்துது. அதாவது இறந்த ஆத்மாக்களுக்கு அந்தியேட்டி செய்கின்ற ஒரு விஷயமாக இருக்குது. அது வந்து சைவ தமிழ் பண்பாட்டில் தொன்று தொட்ட விஷயம். எனவே அந்த இதை அடிப்படையாக வச்சுக்கொண்டே நாங்கள் நிறுவலாம் அந்த ஆலயம் எவ்வளவு தொன்மையானது அப்படின்றது. உண்மையில மிகப்பெரிய மடங்கள், மிகப்பெரிய வழிபாடுகள், வெளியிடங்களிலிருந்து வருகின்ற அடியவர்கள் தங்கியிருந்து அந்த கிரியைகளை செய்கின்ற ஒரு இடமாக இருந்தது. யாழ்ப்பாணத்தில் எங்களோட கீரிமலை நகுலேஸ்வரம், அதே மாதிரி மட்டக்களப்பு மாமாங்கம், திருகோணமலையில் அகஸ்தியர் தாவனம் என்கின்ற அந்த அந்தியேட்டு கிரியைகளுக்கென விசேடமாக புகழ்பெற்ற இடங்களை விட் விடவும் ஒரு கோலோச்சி அல்லது புகழ் வெளிச்சம் கொண்ட ஒரு ஆலயமாக தான் இது இருந்தது அந்த காலங்கள் தொடக்கம். இந்த ரெண்டாயிரத்தி ஒன்றுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு பிறகு இது முற்று முழுதாக ஒரு அரச திணைக்களத்து கையகப்படுது. அதாவது கையேற்று அவங்க அதை அத்துமுறை அபகரித்த பிறகு இது அவ்வளவும் மாறுது. கன்னியான்றது ஒரு அங்கே ஒரு சுற்றுலாத்தலமாக அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு பிறகு சுற்றுலாத்தலமாக மாற்றுவதற்கான முழு முயற்சியும் எடுக்கப்பட்டது. அங்கிருந்த ஆலயம் மிக தொன்மையான ஆலயம் என்கின்ற ஒரு ஆலயமும் ரெண்டாயிரத்தி இருபதுகளில் புனருத்தாரணம் செய்கிற ஒரு காரணமாக என பிள்ளையார் ஆலயம், அந்த ஆலயம் புனருத்தாரணம் செய்து தருகின்றோம், புதிய ஆலயங்களை கட்டலாம் என்கின்ற வகையில் அவர்களுக்கு அந்த நிர்வாக சபையினர் அல்லது அந்த உரிமையாளர்களை ஏதோ ஒரு வகையில் ஏமாற்றி அந்த ஆலயம் இடிக்கப்பட்ட பின் அந்த ஆலயத்தை இடிக்கிற அந்த புனருத்தாரணத்துக்காக இடிக்கப்பட்ட ஆலயம் இடிக்கப்பட்டது குற்றம் என்கின்ற வகையில் வழக்கு தாக்கல் செய்து அது ஒரு நீண்ட நெடிய பிரச்சனையாக போய் தொல்பொருளுடைய ஆதிக்கம் அங்கே நிலைநிறுந்தது.
பிள்ளையார் ஆலயம்
இந்த நிலையில திருகோணமலை மாவட்ட மக்களை தவிர பிற ஊர் மக்கள் அல்லது பிற வெளிநாட்டு உலக மக்கள் எல்லாரும் வாரது கன்னியான ஒரு சைவ அடையாளமாக அந்த இடத்துல வந்து ஒரு திருநீறு வைக்கிறதுக்கான ஒரு வழிபாட்டிடம் கூட இல்லாத இருந்த சூழல்ல தான் அதை வழிபாட்டை மேம்படுத்துறதுக்காக அந்த அடையாளத்தை நிலைநிறுத்துறதுக்காக தென்கையிலே ஆதீனம் என்கின்ற ஆதீனமும் அவங்களோட சுவாமிகளும் அந்த வழிபாட்டை ரெண்டாயிரத்தி பதினாலு காலத்திலிருந்து ஆரம்பித்தாங்க. அதற்கு பின் அதை நாங்கள் ஒழுங்கு முறையில் கொண்டு வர வேணும், அந்த இமைக்கிரியைகள் முறையாக நடக்க வேணும், எந்தவித தடையும் இல்லாமல் நாங்கள் முன்னெடுக்கணும் என்ற காலத்தில் அதுக்கு ஒரு நிர்வாக சபையை பொதுமக்களான கூடப்பட்ட ஒரு நிர்வாக சபை மூலமாக ஒரு நிர்வாகத்தை தெரிவு செய்து அதை இன்னும் மக்கள் வழிபாட்டுக்கு திறந்து விடுகின்ற அல்லது பாவனைக்கு உட்படுத்துகின்ற ஒரு விஷயத்தை நாங்கள் இந்த நிர்வாக சபையால் முன்னெடுக்க ஆரம்பிச்சிருந்தோம்.
அது எவ்வளவு தூரம் சாத்தியப்பட்டது? என்னன்னு சொல்லிச்சுன்னா தொடர்ச்சியாகவே ஆஹ் தொல்லியல் திணைக்களத்தினூடாக அது கையகப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதற்கு பிற்பாடு அவர்களுடைய கண்காணிப்பு என்பது அதிகமாக இருக்கும். அந்த கெடுபிடிகளுக்கு மத்தியில தான் நீங்கள் வழிபாடுகளை மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கும். அந்த சூழ்நிலையில எவ்வாறான அச்சுறுத்தல்கள் வந்து ஏற்பட்டிருந்தது?
அது ரெண்டாயிரத்தி ஐந்துக்கு பிறகு அந்த வழிபாடுகள் செய்த காலத்தில் உண்மையில் தொல்பொருள் திணைக்களம் பாரதூரமான ஒரு அழுத்தத்தை அங்கே கொடுத்துருக்கே இல்லை. இரண்டு அவர்கள் அங்கே ஒரு விகாரையை எழுப்பிட்டார்கள், விகாரையை கட்டிவிட்டார்கள். எனவே அவர்களுடைய பாதி நோக்கம் நிறைவேறிவிட்டது. இன்னொரு பக்கமாக இருந்த ஆலயத்தை, மிக பிரமாண்டமான பழைய ஆலயத்தை அந்த தொல்லியல் சின்னத்தை சிதைச்சாச்சு. அப்போ அந்த அடையாளம் இல்லாமல் அப்போ இது இருந்து அங்கிருந்து ஒரு மண்டபம், சிவன் மண்டபம் மற்ற அந்தியத்தி அது இந்துக்கள் பாரம்பரியமாக செய்து வந்த அந்த இமைக்கிரிகள் செய்து வந்த அந்த மண்டபம், அந்த மூன்றும் ஒரு சின்ன சின்ன அடையாளங்களாக இருந்தது. அப்போ அந்த இடத்துக்குள்ளே போய் அந்த சாதாரண வழிபாடுகளை செய்கிறதுக்கு அவர்களுக்கு பெரிய முட்டுக்கட்டை அந்த நேரம் கொடுத்துருக்கல. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் அந்த முட்டுக்கட்டையை கொடுத்துருக்கல. அப்போ அந்த நேரம் நாங்கள் நித்திய பூசை வழிபாடுகள் கொஞ்சம் கொஞ்சமாக சுவாமிகள் அந்த தென்னிலை ஆதீனத்துடன் அவர்களுடைய முயற்சி மற்றும் திருகோணமலையில் இருந்த சமூக அமைப்புகள் மற்றும் பிற சைவ ஆர்வலர்களுடனான ஒரு ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட மக்களை ஒரே தரமாக அந்த இடத்த வர வச்சு அந்தியட்டி, அதாவது ஆடிய மாத தீர்த்தம் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அதை ஒரு பெரிய அளவில் மக்கள் அங்கே வர வச்சு செய்த பிறகு அது ஒரு விழிப்புணர்வு வந்தது. மக்கள் இதில் எங்களோட வழிபாட்டு இடம் தான், இதை நாங்கள் வழிபாடு செய்ய வேண்டும் என்ற இந்த நிகழ்ச்சி நடந்த பிறகு தொடர்ச்சியாக நிர்வாக சபை நிறுவப்பட்ட பிறகு நித்திய பூசை வழிபாடுகளையும் நாங்கள் அங்கே செய்தோம். காலை மாலை பூசைகளையும் செய்தோம். அந்த காலங்களிலையும் எங்களுக்கு பெரிய பாரிய இடையூறுகள் ஒன்று இருக்கையில். இதற்கு பின்னாக ஒரு ஒரு கன்னியா தொடர்பான உரிமை போராட்டம் என்கின்ற ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்ததன் பிற்பாடு அது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அதன் பிறகு இதில் அங்கே ஒரு இன முறைகளாக, அதாவது சிங்களவர்களுக்கும் தமிழர்களுக்குமான ஒரு அடையாள ஒரு உரிமை பிரச்சனை, ஒரு அடையாள பிரச்சனை என்கின்ற சம்பவத்துக்கு பிறகு அதில் ஒரு முறுகல் ஏற்பட்டு இன்னும் தொல்பொருள் திணைக்களம் அதை ஒரு இறுக்கமான சூழ்நிலையை கொண்டு வர சந்தர்ப்பம் காணப்பட்டது.
உண்மையில நீங்கள் கூறுவது போன்று அது குறிப்பிட்ட கால பகுதியின் பின்பா பிற்பாடுதான் அது ஒரு இன முரண்பாட்டிற்கான ஒரு சூழலை தோற்றுவித்திருக்கக்கூடியதாக மாறி இருக்கிறது. ஆக தொல்லியல் திணைக்களம் யார் சார்பாக செயற்படுகின்றார்?
இல்லை, நீண்ட காலமாக உண்மையில் அந்த தொல்லியல் திணைக்களம் எவ்வாறு அந்த இடத்தை வருதுன்னு சொன்னால் எங்களுடைய கவனிப்புகள் இல்லாமல் இருந்ததுதான் காரணம். அது எங்களுடைய பூர்வீக அடையாளமாக இருந்தாலும் கூட அதில் எங்களோட மூதாதையர்களோ முன்னோர்களோ அல்லது அந்த இடத்துக்கு அது ஒரு தனியார் நிலம். உண்மையில் அந்த பிள்ளையார் ஆலயம் இருந்தது தனியார் நிலம். அந்த நிலத்துக்கு உரித்துடையவர்கள் அது உண்மையில் பராமரிக்கலை, ஆலயத்தை வழிபடலை, தின பூசையை வைக்கலை, அதை யாரும் ஆரம்பத்தில் தடுத்திருக்கவும் இல்லை. ஆனால் அது இடை அதை அது கை நழுவி அது கவனிப்பாரற்று போனதை சாதகமாக தான் இந்த தொல்பொருள் திணைக்களம் பயன்படுத்தி கொண்டது. அவங்களோட விகாரையை பெருசாக எழுப்பி கொண்டார்கள், அடையாளங்களை சிதைத்து கொண்டார்கள். அதுக்கு பிறகு இன்னொருத்தர் வந்து நாங்கள் உரிமை கோர்றதுக்கான விஷயங்களை இல்லாமல் இருந்தது. அதே நேரம் பிற பிற அதாவது வரலாற்று பிரிவுகளையும் அங்கே சான்றுபடுத்தி இருக்கிறாங்க. அப்போ இதுக்குள்ள பெரிய பாரதூரமான எதிர்ப்பு ஒன்றும் தங்களுக்கு இல்லை என்ற நிலையில் அவர்கள நிகழ்ச்சி நிரலை அவங்களுடைய எல்லையையும் அவங்களுடைய கெசட் நோட்டிஃபிகேஷனையும் செய்து தங்களோட அடையாளமாகவே அதை தக்க வச்சு கொண்டு இருந்தார்கள். அந்த பராமரிப்பு, வருமான மீட்டல் முக்கியமாக அது ஒரு சுற்றுலாத்தலம், வருமான மீட்டல் என்கின்ற அடிப்படையில் அவர் அவர்கள் அதை பராமரித்து கொண்டு இருந்தது தான் நாங்கள் சூழல்.
இதே நேரத்துல சிவன் ஆலயத்திற்கு அண்மையில இருக்கக்கூடிய பிள்ளையார் ஆலயம் தற்போது அது வந்து நீங்கள் சொன்ன சொன்னது போன்று வழக்குல இருக்கிறது. அதற்கு உள்ளக வந்து செல்ல முடியாத ரீதியில கம்பிகளாலேயும் கட்டப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட நிலையில அந்த ஆலயத்தை அதனுடைய வரலாற்றை மாற்றுவதற்கான திரிவுகள் எல்லாம் நடைபெற்றிருக்கிறதாக அறிய கிடைத்தது. இதை பற்றி உங்களுடைய பார்வை என்ன? கல் அனுராதபுரத்தில இருந்து கற்களை கொண்டு வந்து அங்கே போட்டிருக்கிறார். அதே நேரத்துல சில விடயங்கள் இப்படியாக ஆரம்ப காலத்துல அது ஒரு விநாயகர் ஆலயமாக இருந்தது, பிள்ளையார் ஆலயமாக இருந்தது. ஆனால் அது புத்த விகாரை என்ற ரீதியில மாற்றுவதற்கான ஒரு முயற்சிகள் எல்லாம் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக உங்களுடைய கருத்து?
இப்போ இந்த கன்னியா சைவத்தமிழ் ஆலயம் தான் அது. இதில் வந்து ஆயிரத்தி எண்ணூறுகளுக்கு முன்பிருந்து அந்த காலத்திலிருந்து இலங்கைக்கு வருகை தந்த எல்லா வெளிநாட்டவர்களும், அநேகமான வெளிநாட்டவர் எழுத்தாளர்களாக இருந்த அத்தனை பேருமே அந்த வரலாற்றினை பதிவு செய்திருக்கின்றார்கள். இங்கே ஒரு கன்னியா வே ஆலயம் ஒன்று இருக்குது, அது ஒரு சைவ தமிழர்களுடைய வழிபாட்டு முறை இருக்குது, இரண்டுக்கு அல்லது மூன்றுக்கும் மேற்பட்ட ஆலயங்கள் இருக்குது. அதில் மக்கள் வந்து அவங்களோட கிரியைகளை செய்கின்றார்கள், அந்த நீரில் குளிக்கிறார்கள், அது ஒரு மருத்துவ நம்பிக்கை இருக்குது, சைவ நம்பிக்கை இருக்குது. இவ்வாறான பதிவுகளை கிட்டத்தட்ட எண்பதுக்கும் மேற்பட்ட நபர்கள் எழுதியிருக்கிறார்கள். அந்த அந்த புத்தகங்களுடைய குறிப்புகளை நாங்கள் வந்து அந்த சமகாலத்தில் வெளியிட்ட புத்தகம் கன்னியா சைவ தமிழரின் பூர்வீக அடையாளம் என் கே எஸ் திருச்செல்வம் அவர்கள் எழுதின புத்தகத்தில் இந்த பக்கங்கள் இணைக்கப்பட்டிருக்கு. அதே அது மட்டும் இல்லாமல் இலங்கையில் ஒரு பௌத்தம் சார்பாக ஒரு ஆய்வாளராக அல்லது தொல்லியல் ஆய்வாளராக இருந்த பரணவிதாரன் அவர்கள் கூட அதுக்கு கன்னியாவுக்கு அண்மித்துள்ள ராஜராஜ பெரும்பள்ளி அல்லது இப்போ welcome விஹார் என்கின்ற அந்த பகுதியில் அவர் ஒரு பௌத்த அடையாளமாகவும் பௌத்த சமயத்தின் உடைய உரிமையும் அதில் குறிப்பிட்டிருந்த வேளை பக்கத்தில் இருந்த கன்னியா தொடர்பாக அவர் அது ஒரு பௌத்த அடையாளம் இருந்ததாகவோ அவர்கள் பௌத்தத்துக்கான சான்று இருந்ததாக குறிப்பிடலை. உண்மையில் அவர் அவற்றை வரலாற்று குறிப்புகள் தான் இன்றைக்கு வரைக்கும் பௌத்த எச்சங்களை சான்றுபடுத்துது. ஆனால் அது வந்து அங்கே இருக்கே இல்லை. இப்போ அந்த வடி வகையில் நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் அது இப்பயுமே ஒரு சைவ தமிழ் அடையாளமாக தான் வரலாறு நெடுக இருந்திருக்கின்றதுக்கு நாங்கள்
உண்மையிலே அஹ் வரலாற்று ரீதியாக அதை உறுதிப்படுத்திக் கொள்ளலாம். ஆனால் அந்த வரலாறுகளை தெரியப்படுத்துவதற்கான முயற்சிகள் இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது. அதற்கான எவ்வாறான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும்?
நிச்சயமாக இப்போ அவர்கள் உண்மையிலே இந்த விஷயத்தில், அதாவது சிங்கள அரசாங்கம் அல்லது சிங்கள இந்த தொல்லியல் தொடர்பான அவர்கள் இதை நீண்ட நெடிய ஒரு மிக நுணுக்கமாக அதை கையாளுகிறார்கள். என்னென்னு சொன்னால் அங்கே இருக்கிற எந்த விதமான அடையாளங்களையும் இல்லாமல் செய்தது. அதில் அந்த காலயம் அழிக்கப்பட்டது, அங்கே இருந்த கல்வெட்டுகளோ அல்லது பிற இன்னொரு அடையாளங்கள் சிதைக்கப்பட்டது. அதே மாதிரி பிற அதாவது அந்த இடத்துக்கு பொருத்தம் இல்லாத பிற இடங்கள்லிருந்து தொல்லியல் எச்சங்களை கொண்டு வந்து அங்கே போட்டது. அந்த அடை ஆலயத்தினுடைய அடிக்கலில் இருந்த வடிவத்தை உருமாற்றின உருமாற்றினது சொன்னால் அந்த சைவ ஆலயத்துக்குரிய அடையாளங்கள் இருந்த உரு சிதைப்பு அல்லது உருமாற்றம் செய்தது. அது அவ்வாறே சில வரலாற்று திரிப்புகள் அவங்களோட குறிப்புகள் அங்கே மக்களோட பார்வைக்கு வச்சிருந்தது. அதாவது மக்கள் பெருவாரியாக வந்து வழிபடுற இடத்தை ஒரு சு ஒரு சுற்றுலா இடமாக மாற்றியது. இப்போ ஒரு அங்கிருந்த பிரதேச மக்கள் மற்றும் பிரதேச சபை அல்லது சைவ தமிழர்களால் பராமரிக்கப்பட்டு வந்த இடத்தை தொல்லியல் திணைக்களத்தில் கொண்டு போனது. இப்போ இவ்வளோ எல்லாமே நாங்கள் நீண்டடியில் பார்த்தோம்னு சொன்னால் அவ்வளவுமே அவர்கள அந்த அடையாள சிதைப்பும் எங்களோட அடையாளங்களை மாற்றுறதுமா தான் அதில் இருக்குது. அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு எங்களோட இப்போ கன்னியா சிவன் ஆலயத்தில் இருக்கிற வழிபாட்டுக்கு தடை விதித்து அதை நீண்ட ஒரு சட்ட போராட்டத்துக்குள்ளே உட்கொண்டு வந்து செலுத்தினதும் ஒரு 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 நுண்மையான ஒரு செயற்பாடு தான்.
உண்மையிலே அந்த தொன்மைகள் எல்லாம் அழிக்கப்பட்டு ஆஹ் சில அந்த விடயங்கள் எல்லாமே அப்படியே மாற்றப்பட்டு கொண்டிருக்கிறது தான் உண்மையாக இருக்கிறது. ஒரு விடயம், அதாவது தொல்பொருள் திணைக்களத்தினூடாக ஒரு விடயங்கள் கையகப்படுத்தப்படுகிற போது அதற்கு அப்பாலே அந்த இடங்களை தமிழர்களாகிய நாங்கள் பேணி பாதுகாக்க தவறிவிட்டோம். அதுதான் இப்படியான விஷயங்களுக்கு அடிப்படையாக அமைந்தது என்பது தொடர்பாக நீங்கள் ஆரம்பத்திலேயே கூறியிருக்கின்றீர்கள். இதே நேரத்துல ஆஹ் இந்த கன்னியா நீரூற்றுக்கு பின்னுக்கு பார்க்கிற போது விகாரைகள் எழுப்பப்பட்டிருந்தது. அதனை அண்டிய பிரதேசங்கள்ல குடியேற்ற திட்டங்கள் எல்லாம் அமைக்கப்பட்டிருந்தது. அதே நேரத்துல அங்க ஒரு வீதி வந்து போடப்படமாக இருந்தால் அஹ் நிச்சயமாக அந்த வரலாறை வந்து மாற்றி அமைக்கப்பட்டு விட்டுடும். என்னன்னு சொல்லிச்சுன்னா அந்த கட்டடங்களை பார்ப்பவர்களுக்கு அதுல ஒரு ஆலயம் இருந்ததற்கான ஒரு சாதாரண ஒரு விடயம் கூட அங்க பலகையினூடாகவோ காட்சிப்படுத்த முடியாத சூழ்நிலையில வரலாறுகள் இப்படியே தெரியப்படுத்தப்பட்டிருக்கும். இது தொடர்பாக உங்களுடைய பார்வை எப்படியாக இருக்குது? திட்டமிட்ட ரீதியில இது ஒரு மடைமாற்றக்கூடிய ஒரு செயற்பாடாக இருக்கிறதா?
நிச்சயமாக நிச்சயமாக அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் விகாரை அமைக்கிறார்கள். விகாரை அமைச்சு அது எங்களோட தமிழ் சைவ வழிபாட்டு வழிபாட்டுக்கு தடையை விதிக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக எங்களோட வழிபாடும் அந்த ஆர்வம் குறையுது. இப்போ அந்த விகாரை மிகப்பெரிய பிரம்மாண்டமான விகாரையாக இருக்குது. எந்த நேரமும் சுற்றுலா பயணிகள் சிங்கள அது ஒரு சுற்றுலாத்தலம் சுற்றுலாத்தலமாக வருது. இப்போ இந்த இது அதான் எந்த அதாவது கன்னியா சிவன் ஆலயத்துக்கும் வழிபாட்டுகளுக்கு தடை விதித்து மக்களை சுத்தமாக அந்த வழிபாட்டிலிருந்து முற்று முழுதாக அகற்றி இருக்கிறார்கள். இவ் இது வந்து இப்போ அவர்கள் இப்போ அந்த ஆலயத்துக்கு பயன்படுத்துகின்ற பாதையும் வழி வழியும் வந்து ஒரு தனிநபர் அந்த பிள்ளையார் ஆலயத்துக்கு சொந்தமான நபருடைய காணி. எனவே அந்த அவருடைய மூன்று ஏக்கர் காணிக்கு ஒரு இருபது பேஜ் காணி மட்டும்தான் அந்த ஆலயத்தை அமைக்கிறதுக்கு கொடுத்துருக்குது. அப்போ இது அதே நேரம் அந்த பௌத்த விகாரைக்கு கிட்டத்தட்ட பத்து ஏக்கருக்கு மேற்பட்ட நிலம் குத்தகைக்கு அல்லது நீண்டகால குத்தகைக்கு வழங்கப்பட்டிருக்குது. இப்போ இதில் அடுத்த கட்டமாக அவர்களோட நீண்டகால நோக்கில் உண்மையில் போய்கொண்டிருக்கிற விஷயம் என்னென்னா, இந்த கன்னியா வெந்நீரூற்று அந்த உடைந்த ஆலயங்களோ அல்லது அந்த சிவ ஆலயத்துக்கு அருகாமையில் இருக்கிற அந்த வாயிலை கடந்து அந்த புத்த அந்த பௌத்த விகாரைக்கு நேரடியான நேரடியான ஒரு பாதை. அந்த பாதையிலிருந்து இனி இனி எதிர் எதிர்காலத்தில் வார சுற்றுலா பயணிகள் எல்லாரும் அந்த விகாரைக்கு தான் போவாங்க. விகாரையிலிருந்து தான் திரும்ப கன்னியா வெந்நீர் ஊற்றுக்கு வருகின்ற வகையில் தான் அவங்களோட நீண்டகால திட்டம் இருக்குது. அப்போ அப்படி ஒரு திட்டம் அமையுமாக இருந்தால் நிச்சயமாக என்ன சொல்லுவோம், நாங்கள் பௌத்த விகாரைக்கு போய் தான் நாங்கள் வெந்நீர் ஊற்றுக்கு வருவோம்னு சொல்ல அது ஒரு பௌத்த அடையாளமாக தான் இன்னும் ஒரு பத்து அல்லது இருபது ஆண்டுகளில் மாற்றிவிடும். நாங்கள் இன்னும் கவனிக்காமல் இருந்தோம்னு சொன்னால் அது நிச்சயமாக நிறைவேறும்.
நிச்சயமாக
அந்த திட்டத்தில் அவர்கள் மிக உறுதியாக இருக்கிறார்கள்.
உண்மையிலே வந்து அவர்கள் அப்படியாக மாற்றக்கூடிய சந்தர்ப்பங்கள்ல அந்த பதாதைகளும் ஊடாக காட்சிப்படுத்தக்கூடிய விடயங்கள் எல்லாமே வரலாற்றை மாற்றி அமைக்கப்பட்டிருக்கும். இதற்கு முன்னராக இப்படி நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்தமாகவே ஒரு அடையாளம் கைமாற்றப்பட்டுவிடும் என்பதுதான் கூறக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. இதே நேரத்துல பார்க்கிற போது இதற்கு எதிராக தமிழர் தரப்புல இருந்து எப்படியான செயற்றிட்டங்கள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்னன்னு சொல்லிட்டுன்னா, நாங்களும் சில விடயங்கள் அந்த மக்களுடைய பங்களிப்பு அதில் இருந்து குறைகின்ற போது, அந்த பூஜை வழிபாடுகள் எல்லாம் இடம்பெறுகின்ற போது, அங்கே கலந்து கொள்ளக்கூடிய பக்தர்களுடைய எண்ணிக்கை குறைவடைகின்ற போது அது எதிர்காலத்திலேயே முற்றுமுழுதாக அந்த பங்களிப்பு இல்லாமலேயே அது அழிக்கப்பட்டுவிடும், வரலாறு திரிவுபடுத்தப்பட்டுவிடும். ஆக இங்க எங்களுடைய பங்களிப்பு என்பது மிக அவசியமாக இருக்கிறது. எனவே இது தொடர்பிலே உங்களுடைய கருத்து.
உண்மையில் வடக்கு கிழக்கை பொறுத்தவரையில் அநேகமாக இடம்பெயராத கிராமங்கள், யுத்தத்தில் எங்களுக்கு ஒரு முப்பது அல்லது நாற்பது வருட காலத்தில் இடம்பெயராத கிராமங்கள் அல்லது இடம்பெயராத மக்கள் இருந்திருக்க வாய்ப்பில்லை. எல்லா இடத்தையும் அது நடந்திருக்குது. ஆனால் மிக ஆனால் இந்த கன்னியான்றது வந்து அதே மாதிரி இடம்பெயர்ந்த நபர்கள் ஒரு கடைக்கோடி சின்ன கிராமமாக இருந்தாலும் மீள அந்த இடத்துக்கு போய் அங்கே இருந்த கோயில்கள் வழிபாடுகளை சிறப்பாக செய்து கொண்டு தான் இருக்கிறாங்க. அதை நாங்கள் அடையாளம் பார்க்குறோம். ஆனால் இங்கே கன்னியாவை பொறுத்தவரையில் பார்த்தோம்னா திருகோணமலை நகரத்தில் உலகறிஞ்ச ஒரு நகரம், மிக பிரசித்தி வாய்ந்த ஒரு இடம். ஆனால் இந்த இடத்துல மக்கள் இடம்பெயர்ந்து வந்த பிறகு அல்லது அவர்களும் இடம்பெயர்ந்தார்கள், இடம்பெயர்ந்து வந்த பிறகு இந்த ஆலயத்தை உண்மையில் கவனிக்கல. அது ஒரு உலக புகழ் வெளிச்சம் பெற்ற இந்த ஆலயம் கவனிக்கப்படலை. இந்த கவனிக்கப்படாமை தான் எங்களோட முதலாவது இது வந்து எங்களை எங்களை விட்டு கை கை நழுவி போய்கொண்டிருக்கிறதான முதலாவது சந்தர்ப்பமாக இருக்குது. அதே நேரம் அந்த அதுக்கு பிறகு நான் சொன்ன மாதிரி தென்கையில ஆதீனத்தினுடைய வழிபாட்டுக்கு பிறகு நாங்கள் தொடர்ச்சியாக நித்திய பூசையை கொண்டு வந்த பிறகு இது இதில் வழிபாடு தொடருது, இந்த வழிபாட்டை எப்படியாவது நிறுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் திரும்பியும் மீளவும் உப்புவெளி போலீஸ் காவல்துறை என்ன செய்யுது, எங்களோட கோவிட் காலத்தில் கோவிட் காலத்தில் நாங்கள் அங்கே வழிபாடு செய்ததாகவும் அது வந்து அவர்கள் ஒரு பதிவு செய்யப்படாத ஒரு ஆலயத்தில் இவங்க வழிபாடு செய்ததாகவும் எங்களுக்கு எதிராக ஒரு வழக்கு முறைப்பாடு செய்து அந்த முறைப்பாடு நாங்கள் சொன்ன வழிபாட்டுக்கும் ஆலய பதவிக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. அது வழிபாட்டு ஒரு அடிப்படை உரிமை, அதை அவர்கள் யாரும் தடுக்க முடியாது என்கின்ற வகையில் நாங்கள் தொடர்ச்சியான போராட்டங்களை, போராட்டம் என்பது அது அரசியல் சார்ந்து அல்லது அதிகாரிகள் சார்ந்து தொல்பொருள் திணைக்களம் சார்ந்து எல்லா வகையிலையும் நாங்கள் முயற்சி செய்தோம். அது எங்களுக்கு கைவிடலை. இறுதியில் அவர்கள் என்ன செய்தார், எங்களுக்கு ஒரு வழக்கை தாக்குது. அந்த நிர்வாக சபைக்கு உப்பொலி போலீஸ் பொறுப்பு அதிகாரி என்ன செய்தார், வழக்கு செய்தார். இவர்கள் அது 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 பதிவு செய்யாத ஆலயமாக அல்லது தங்களோட கோவிட் காலத்தில் இந்த பூச வழிபாடை செய்திருக்கிறாங்கன்னு சொல்லி எங்களுக்கு மீதான வழக்கை செய்து அந்த வழக்கு என்ன செய்தாருன்னா அவர்கள் அந்த வழக்கு ஒரு பலமான வழக்கு இல்லை, பலமான வழக்கு இல்லாத காரணத்தினால அவர்கள் காலம் எடுத்து அதை வந்து இப்போ வந்து சட்டமா அதிபருடைய பாரப்படுத்திருக்கு. அங்கேருந்து விளக்கம் வந்தால் தான் எங்களுக்கு அந்த வழக்கை அந்த ஆலயத்துக்கான வழிபாடு இருக்கலாம் என்ற ஒரு சூழலை உருவாக்கியிருக்காங்க. உண்மையில் அவர்களோட நுணுக்கமான ஒரு திட்டம். ஆனால் அதை வந்து வெற்றி கொள்றதுக்கு, அதை நாங்கள் எதிர்கொள்றதுக்கு எங்கள்கிட்ட இங்கே சரியான அரசியல் பலமோ அல்லது ஆள் பலமோ அல்லது இந்த விழிப்புணர்வோ இல்லாத காரணத்தால் இது இன்றைக்கு வரைக்கும் நீண்டு கொண்டு போகிற ஒரு பிரச்சனையாக அதை கை நழுவி போகின்ற ஒரு சிக்கலை காட்டிக்கொண்டு இருக்குது.
இந்த ஆலயம் தொடர்பாக பேசக்கூடிய அதே நேரத்துல அங்கிருக்கக்கூடிய ஏனைய இடங்கள்ல எப்படியான ஆக்கிரமிப்புகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது?
அந்த இடத்துல பார்த்தோம்னா உண்மையிலே அது சைவ தமிழ் அடையாளம். இப்போ பார்த்தோம்னா அங்கே ஒரு மிக பழமையான சைவ ஆலயம் இருந்த இடம் இன்றைக்கு ஒரு பன்சாலை, அதாவது பௌத்த விகாரை இருக்குது, பக்கத்தில் ஒரு விக ஒரு பள்ளிவாசல் இருக்குது. ஆனால் அங்கே பூர்வீகமாக இருந்த சைவ தமிழர்களுக்கு அங்கே வழிபாடுறதுக்கு இடமும் இல்லை, வழிபடுறதுக்கு உரிமையும் இல்லை என்கின்ற சூழல் இருக்குது. இப் இப்போ அது அதே அதே மாதிரி அந்த பகுதியில் ஒரு தூய்மையான ஒரு சைவ புனித பிரதேசமாக இருக்க வேண்டிய ஒரு இடம் இன்று அதில் மாற்று இனத்தவர்கள், அதாவது ஒரு முஸ்லீம் ஒரு குடும்ப தொகுதி, அதாவது ஒரு குடியேற்றமாக அது மாற்றுறதுக்கான ஒரு நிகழ்ச்சி நிரலும் அங்கே நடந்து கொண்டிருக்கு. அது பாதி அளவு நிறைவேறி விட்டதாக இருக்குது. அதுவும் அதுவும் ஒரு அத்துமீறிய ஒரு விஷயமாக தான் ஒரு தனிநபர்களுடைய காணியில் அது அந்த அந்த காணி இன்னும் ஒரு ஆலயத்துக்கு, திருக்கோணேச்சர் ஆலயத்துக்கு வழங்கப்பட்ட பிறகும் அந்த நிலம் முஸ்லீம்களுடைய அரசியல் அழுத்தம் மற்றும் அவர்களுடைய ஆதிக்கத்தால் அது ஒரு இடமாற்றப்பட, அதாவது ஒரு இன்னும் ஒரு மாற்று ஒரு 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 மாற்றம் ஒன்று பெறுகின்ற ஒரு இடமாக அது மாற்றப்படுவது பெருமுயற்சி எடுக்கப்பட்டு கொண்டு இருக்கின்றது.
உண்மையாகவே நாங்கள் அந்த பாதையினூடாக போகிற போதே அதனை நாங்கள் எங்களால் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. இப்படியாக நிறைய திட்டங்கள் அங்க வீட்டு வீடமைப்பு திட்டங்கள் எல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதாவது வீடுகள் எல்லாம் கட்டி கொண்டிருக்கின்றார்கள். ஆக ஒரு உறுதி இல்லாத காணிகளுக்குள்ள ஒரு சாதாரணமாக ஒரு வீடு கட்டணும்னு சொல்லி சொன்னா எவ்வளவு நாங்கள் செய்ய வேண்டும், அரசாங்கத்திடமிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும், அதற்கான ஆவணங்கள் சமர்ப்பிக்க வேண்டும். ஆனால் எப்படியாக இப்படியாக கட்ட முடிகிறது? அதாவது இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல் காரணிகள் தொடர்பில் சொல்லி இருந்தீர்கள், இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய விடயங்கள் தொடர்பாக சொல்லுங்கள்.
இது உண்மையில் எங்களுடைய பலவீனம்தான். இப்போ அது ஒரு உறுதிக்காணி, ஒரு நீண்ட பாரம்பரியத்தை கொண்ட ஒரு குடும்பத்தினுடைய உறுதிக்காணி. அந்த உறுதிக்காணியில் இன்னொருத்தர் அத்துமீறி குடியிருக்கிறாராக இருந்தால் அது நேரடியான சட்ட ரீதியாக நீதிமன்ற நடவடிக்கையினூடாக செல்ல வேண்டிய ஒரு விஷயம். அப்போ அது நடக்கையில்லை. அப்போ அதை கொண்டு வந்த அந்த உரிமையாளர்கள் அவர்கள் அந்த வழங்கின ஆலய நிர்வாகம், திருக்கோணேச்சர ஆலய நிர்வாகம், அது ஒரு பலம் மிக்க பெரிய ஒரு ஆலயம். அந்த பலத்தினுடன் சட்ட போராட்டத்தின் மூலமாக அதை தடுத்திருக்கலாம், அது தடுக்கப்படையில்லை. அதே நேரம் இப்போ திருவண்ணாமலையை மா இதை பொறுத்தவரை இந்த கன்னியா விடயத்தில் இவர் எங்களோட இப்போ கௌரவ அம பிரதி அமைச்சராக இருக்கிற அருண் ஹேமச்சந்திரா அவர்கள் ஆரம்ப காலத்தில் எங்களுக்கு அந்த கன்னியா பூசை வழிபாடுகள் தடுத்த நேரம் அவர் ஒரு கட்சியினுடைய உறுப்பினராக இருந்த காரணத்தால் இது எங்களோட பிரதேசவாசியாக எங்களோட நேரடியாக தொடர்பு கொண்டு அந்த வழிபாடை செய்கிறதுக்கு அவரும் சில முன்னெடுப்புகளை செய்திருந்தார். ஆனால் இன்று இன்றும் அந்த பிரச்சனை நிறைவுற, அதாவது அந்த அதே நிலையில தான் இன்றைக்கும் இருக்கும் என்ற வகையில் அவர் அதை கவனிக்கல. அவர் நாங்கள் அந்த முறைப்பாடவர்கிட்ட கொண்டு போய் இந்த பூசை வழிபாட்டை செய்தாங்கன்ற சொல்ல வேண்டிய தேவையில்லை. ஏன்னா அவர் இந்த பிரதேசவாசி, அதில் தலை சம்பந்தப்பட்டவர் என்ற வகையில் அவர் அதை கவனிக்கணும். இந்த குடியேற்றங்கள் தொடர்பான விஷயம் அவர்கள் பார்க்க வேண்டிய விஷயம் தான், நேரடியாக தெரிஞ்ச விஷயம். இதுக்கு இன்னும் ஒரு விளக்கங்களோ இன்னும் ஒரு முறைப்பாடுகளோ இன்னும் ஒரு ஆர்ப்பாட்டங்களோ போராட்டங்களோ நடக்க வேண்டிய விஷயம் இல்லை. அது ஒரு சட்ட சட்டத்துக்கு உட்பட்டு இவங்க மாவட்ட குழு கூட்டங்களில் கூட இந்த தடுக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்குது. அது உண்மையில் அந்த அரசியல் பலவீனம் தான். தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இரண்டு பேர் இருந்து இந்த வேலை அங்கே வந்து அவர்களால் மிக சாதாரணமாக நடக்கப்படுது. எனவே இவர்களால் இவர்கள் அரசியல் பலம் கொண்டு இது அத்துமீறல் இல்லை, அதாவது எங்களோட தரப்பில் ஒரு அத்துமீறல் இல்லை, இது ஒரு அடையாளத்தை சிதைக்கின்ற அல்லது மாற்றுகின்ற விஷயம் என்ற அடிப்படையில் இவர்கள் உடனடியாக அதை தடுக்கிறதுக்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும்.
உண்மையிலே இவ இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய பல விடயங்கள் தொடர்பாக பேசியிருக்கணும். தொடர்ச்சியாகவே பேச போனால் நிறைய விடயங்கள் இது தொடர்பாக பேச வேண்டும். அதே நேரத்துல ஒரு அடையாள அழிப்பு என்பதற்கு அப்பால ஒரு இனத்தினுடைய இருப்பு என்பது கேள்விக்கு கேள்விக்குள்ளாக்கி கொண்டு போகிறது. இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல் காரணிகள் என்பது மறுக்க முடியாத ஒரு உண்மையாக இருக்கிறது. நீங்கள் பல விடயங்களை இந்த ஆலய பிரச்சனை தொடர்பாகவும் அங்கு இருக்கக்கூடிய தற்போதைய நிலவரம் தொடர்பாகவும் பல விடயங்களை சொல்லியிருக்கின்றீர்கள். நிச்சயமாக அதற்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை இந்த தருணத்துல தெரிவித்துக் கொள்கின்றோம். இறுதியாக நீங்கள் ஏதாவது கூற விரும்பினால் கூறிக்கொள்ளலாம்.
உண்மையில் இந்த வழிபாட்டு இடம் வந்து மீட்டெடுக்கப்பட வேணும். அதில் வந்து என்ன சொன்னால் ஒரு ஒரு மிக உணர்திறன் மிக்க ஒரு விஷயம்தான் அந்தியட்டி கிரியைகள். அப்போ அந்தியட்டிய கிரியைகள் எங்களுக்கு சைவ தமிழர்களால் கட்டப்பட்ட ஒரு ஆலயம் இன்றைக்கு தொல்பொருள் திணைக்களத்தினுடைய அலுவலகமாக பயன்படுத்தப்படுது. அந்த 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 அந்தியட்டு செய்கிறதுக்கான அமைக்கப்பட்ட வழிபாட்டு இடம் வந்து முழு முழுமையாக மாற்றப்படுது. இப்போ அவர்கள் அதெல்லாம் மிகக்கூடிய அரசாங்கத்தினுடைய அல்லது திணைக்களங்களுடைய மிக மிக மோசமான ஒரு ஒரு வன்முறையான விஷயமாக தான் அது இருக்குது. இன்றைய காலத்தில் அர ஆட்சி மாறினாலும் காட்சிகள் மாற இல்லை என்ற நிலைப்பாடு தான் இங்கே தொடர்ச்சியாக இருக்குது. இது வந்து இப்பொழுதும் வழக்குகளாகவும் அல்லது இன்னும் தொடர்ந்து கொண்டு இருக்குது. இன்னும் அதை நாங்கள் அதை நாங்கள் வெளியில் கொண்டு வரதுக்கு அரசாங்கத்தினுடைய அரசாங்கத்தினுடைய ஒரு அனுமதி மட்டும்தான். அல்லது அரசாங்கம் வழிபாட்டு உரிமையை, அதாவது சைவ எந்த இடத்துக்கும் ஒரு ஆலயம் வழிபட்டு கொண்டிருந்த ஆலயத்தை தடுக்கிறதுக்கு தொல்பொருள் திணைக்களத்துக்கு உரிமை இல்லை, அது சட்டமும் இல்லை. அப்போ அப்படியான ஒரு சந்தர்ப்பத்தில் இவர்களோட மிக மிக ஒரு அத்துமுறலான செயலாக தான் இந்த தொல்பொருள் திணைக்களமும் எங்களுடைய அரசாங்கமாக செய்து அதை மாற்றப்பட வேணும். உரிய இன்றைய ஆட்சி மாறி இருக்குது, அதிகாரிகள் மாறி இருக்காங்கன்ற நிலையில் அவர்கள் இதில் கூடிய கவனம் செலுத்தி சம உரிமை, இந்த நாட்டில் எல்லாருக்கும் வாழ்கின்ற உரிமை, வழிபாடு உரிமை எல்லாம் இருக்கின்ற வகையில் இந்த வழிபாட்டு உரிமையை அவர்கள் நிச்சயமாக கன்னியா வெந்நீரூற்றில் செய்தர வேண்டும் என்றதான் எங்களுடைய கோரிக்கையாக இருக்குது.
உண்மையிலே வந்து இலங்கையர்கள் என்ற ரீதியில ஒன்றுபட வேண்டும் என்பதுதான் புதிய அரசாங்கத்தினுடைய கருப்பொருளாக இருக்கிறது. அதே நேரத்துல அப்படி சொல்லக்கூடிய அரசாங்கம் இப்படியான அத்துமீறிய விடயங்களையும் அதாவது ஆக்கிரமிப்புகளையும் தடுத்து நிறுத்த வேண்டும். அதே நேரத்துல ஒரு இனம் சார்ந்த இப்படியான ஒரு விடயங்களை வந்து செய்யக்கூடாது என்பதையும் இந்த இடத்துல நாங்க பதிவு செய்து கொள்ள விரும்புகின்றோம். பல விடயங்களை சொல்லி இருக்கக்கூடிய துஷ்யந்தன் அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.
நன்றி. இந்த ஊடகம் சார்பாக இந்த விடயத்தை வெளியுலகத்துக்கு கொண்டு வரதுக்கு உங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி.